Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, மூளையினுடைய அலை வேகம், என்னென்ன விதமான பிரெயின் ஸ்டேட்ஸ் இருக்குது, நாம் எந்த பிரெயின் வேவ்ல இருந்தால் எந்த மாதிரியான எமோஷன்ஸை வெளிப்படுத்துவோம், இருந்து இப்போ வரைக்கும் நாம் எந்த மூளை அலை வரிசையில் அலை வேகத்தில் நாம் செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அப்படின்றத பத்தி சின்ன வயசுல
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டெய்லியுமே நம்மளோட பிரெயின் அப்படின்றது வந்து வேலை பார்த்துட்டு தான் இருக்குது. அது சிக்னல் கொடுக்காம நம்ம வேலை நடக்காது இல்லையா? ஸோ அந்த பிரெயினோட வேகம் என்ன, எதை வச்சு சொல்லப்படுது அப்படின்னா ஃப்ரீக்வன்சி, அலை அலைச்சுழல் பெர் வினாடிக்கு. இந்த மூளையினோட வேகத்தை அளவிடுறதுக்கு இஇஜி அப்படின்ற ஒரு மிஷின் மூலமா அளவிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல மூளையினுடைய வேகம் வந்து நாலு விதமா பிரிக்கப்படுது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பீட்டா ஸ்டேட், ஃபோர்டீன்ல இருந்து ஃபார்ட்டி. இந்த ஸ்டேட்ல இருக்கிறப்போ நம்ம mind எப்படி செயல்படும்னா கான்சியஸா இருக்கும். கான்சியஸ்னா நாம டெய்லி activities பண்றோம் இல்லையா, இது எல்லாமே நாம பீட்டா ஸ்டேட்ல பண்ணிட்டு இருக்கிறது தான். ஆனா இதே பீட்டா வந்து ரொம்ப ஹைப்பர் ஸ்டேட்ல இருக்கும்போது என்ன மாதிரி மனநிலைகள்லாம் இருக்கும் தெரியுமா? அதிகமா கோவப்படுறது, அதிகமா பயப்படுறது. செயல்படும் போது நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? நம்ம ரியல் லைஃப்லேயே வந்து நம்ம க்ளோஸா இருக்கிறவங்க ஸோ நீ இப்படி பண்ணாத, இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் அது தெரியாம பேசிடுவோம், தேவையில்லாம வார்த்தைகள்லாம் விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறமா யோசிப்போம், ஷோ நான் அப்படி பேசிட்டேனே, அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நாம் இருக்கிறோம் அப்படின்னா ஹைப்பர் ஸ்டேட்ல இருக்கோம். ஸோ ஹைப்பர் ஸ்டேட்ல இருக்கக்கூடாது. பீட்டா ஸ்டேட்ல செயல்படுற மனிதர்கள் வந்து ஒரு விஷயத்த நம்ம அவங்கள நம்பி கொடுத்துட்டோம்னா அவங்க அதை வந்துட்டு பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஃப்ரம் ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக அதை பண்ணி முடிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எம்ப்ளாயி, ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லலாம், தொண்டர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்ல இருப்பாங்க. Eighty to ninety percentage of people இந்த பீட்டா ஸ்டேட்ல தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் லெவல் என்ன? alpha mind. செயல்பாடு எப்படி இருக்கும் தெரியுமா? சப்கான்சியஸாக இருக்கும். சப்கான்சியஸ்குள்ள நாம போகிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த alpha ஸ்டேட். இதோட மெஷர்மெண்ட் ஃப்ரீக்வன்சி ஃபோர்டீன்ல இருந்து செவன் வரைக்கும். ஸோ இந்த மைண்டில் இருக்கிறத நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ இது ஆழ்ந்த தியானம் அப்படின்றதுக்குள்ள நாம போகும்போது நம்மளோட mind வந்து alpha ஸ்டேட்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? கண்டினியூவஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட மைண்டில் நாம் என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து mind alpha மைண்டில் இருக்கோம் அப்படின்றது. aphapeople எப்படி இருப்பாங்க தெரியுமா? இவங்க தான் வந்து குட் லீடர்ஷிப்பாக இருப்பாங்க. லீடர்ஸ், அதே மாதிரி கிரியேட்டர்ஸ், பொலிட்டீஷியன் லீடர்ஸ், ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாமே பீட்டா ஸ்டேட்டில் இருப்பாங்க. இந்த ஸ்டேட்டில் தான் நம்ம மைண்டை எப்பயுமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஸ்டேட்டில் நாம் இருந்து எதையுமே வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். ஸோ அது நமக்கு அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகும். அப்படி இல்லாமல் நம்ம பீட்டா லெவல்லே லோவர் லெவல்லே இருந்தோம் அப்படின்னா நாம் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நாம் எதையுமே சாதிக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்டேட்டில் நாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் alpha தியானம் அப்படின்ற முறையெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. alpha மைண்டோட பவர் என்ன அப்படின்றத பற்றி, குட் ஹியூமன் பீயிங்காக நாம் வாழ்கிறதுக்கும், ப்ளஸ் நமக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை, ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ். ஸோ இந்த மூணையுமே நம்ம அட்டைன் பண்ணணும் அப்படின்னா நாம் இந்த alpha mind பவரில் தான் நம்மளுடைய வேவ்ஸ் ஃப்ரீக்குவன்சியை வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டி. தேர்ட் என்ன அப்படின்னா தீட்டா ஸ்டேட்டு. இந்த தீட்டா ஸ்டேட் அப்படிங்கிறத வந்து அன்கான்சியஸ் அப்படின்னே சொல்லலாம். அன்கான்சியஸ்னா என்ன? இருப்போம், சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும், ஆனால் நாம் வந்து கான்சியஸாக இருக்க முடியாது. அந்த நிலை தான் வந்து அன்கான்சியஸ். ஒரு வந்து மெடிடேஷனையும் தாண்டின ஒரு ஸ்டேஜ்னு சொல்லலாம். இந்த டைம் இந்த இந்த டைமில் mind அப்படின்றதே வந்து என்ன சொல்கிறது, mind இருக்கும், ஆனால் உங்களால் அதை செயல்படுத்த முடியாது. ஸோ அந்த ஸ்டேஜில் இருப்பீங்க. தியானம் அப்படின்னு ஆழ்ந்த தூக்கம், கனவுகளே இல்லாத ஒரு தூக்கத்துக்குள்ளே போகணும் போகிறோம்னா அது தீட்டா ஸ்டேஜ் கூட சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு திருடர்கள் வந்து திருட வராங்க அப்படின்னா அவங்க என்ன என்ன மாதிரி டைமில் வருவாங்க அப்படின்னா டூ டூ த்ரீ அந்த அதிகாலை நேரத்தில், அந்த டைமில் தான் வந்து நம்மளுடைய mind அப்படின்றது ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துக்குள்ளே தீட்டா ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அந்த டைமில் யாரும் வந்து திருடிட்டு போனாலும் கேட்கும், நம்மளால் ரெஸ்பாண்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த ஸ்டேட்டில் இருப்போமா. ஸோ அதான் வந்து அன்கான்சியஸ் ஸ்டேட் அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க. ஸோ இதோட மெஷர்மெண்ட் எது வரையும் இருக்கும் அப்படின்னா செவன்லேருந்து ஃபோர் ஹெட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஃபோர்த் என்ன அப்படின்னா delta. Okay, deep unconscious. So இது எதுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க தெரியுமா? கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்டேஜில் தான் இருப்பாங்களா, டெல்டா ஸ்டேட்டில். Because அவங்களுக்கு பிரெயினே செயல்படாது, அவங்க மூளையே வந்து செயல்படாது, ஜஸ்ட் அவங்க உயிர் மட்டும்தான் இருக்கும், கை கால் அசைக்க முடியாது. இதை வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாருமே வந்து இந்த சமாதி நிலை அப்படின்றத சொல்லுவாங்க இல்லையா? துரிய நிலை, துரியாதீத நிலை, ஸோ சமாதி நிலை. ஸோ இந்த மாதிரி சமாதி நிலை அப்படின்னா அந்த டெல்டா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்களா. சமாதி நிலைனா மைண்டுக்கு மட்டும்தான் அது சமாதி. பட் அவங்களுடைய ஆத்மா அப்படின்றது வந்து முழு விழிப்புணர்வோட உயிர் உயிரோட்டமாக தான் இருக்கும். பிரெயின் வேவ்ஸ் படி பார்த்தோம்னா டெல்டா அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ நாம வந்து சின்ன குழந்தையா, சின்ன குழந்தை, ஒரு பிறந்த குழந்தை எடுத்துக்கோங்க, எப்போவுமே வந்து தூங்கிட்டே தான் இருக்கும். வந்து ஒரு வயசு வரைக்கும் ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தை வந்து டெல்டா ஸ்டேஜில் இருக்குமா, டீப் ஸ்லீப் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில். ஓகேவா? அடுத்து ஒன்ல இருந்து ஃபோர், ஒரு வயசுலேருந்து நாலு வயசு வரைக்கும் தீட்டா ஸ்டேஜில் எப்படி நம்ம சுற்றி நடக்கிற எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணி ஆனால் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண தெரியாது. எப்பயுமே விளையாண்டுட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து தான் மேலே மட்டுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க குழந்தைங்க. அது வந்து தீட்டா ஸ்டேஜ். அதே மாதிரி ஃபைவ்லேருந்து ஒரு டென், ஒரு லெவன் அந்த ஏஜ் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே alpha ஸ்டேஜில் இருப்பாங்களாம். ஸோ இந்த ஸ்டேஜில் கூட ரொம்ப அமைதியான நிலை, இது எல்லாமே இந்த பூமி என்ன, நம்ம எங்கே இருக்கோம், நம்ம அப்பா அம்மா, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு அனலைசேஷன் அப்படின்ற ஒரு நிலையில இருக்குமா. ஸோ இந்த மூணு விதமான குழந்தைங்களோட வளர்ச்சி நிலையை பேஸ் பண்ணி தான் ஒரு கேரக்டர், ஒரு ம ஒரு மனிதனோட கேரக்டர் அப்படின்றத டிஃபைன் பண்ணப்படுது இல்லையா? ஏன்னா இந்த பதினோரு வயசுக்கு பன்னெண்டு வயசுக்கு அப்புறமா அடல்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு குழந்தை மூவ் ஆகும்போது தான் அவனோட கேரக்டர் அப்படின்றதே டிசைன் ஆகுது. இங்கே இந்த மாதிரி குணநலங்களை தான் அவன் இருப்பான். இது அவனுக்கு பிடிக்கும், இது அவனுக்கு பிடிக்காது, இப்படிதான் பேசுவான், வந்து ஷார்ட் டெம்பர், இல்லை வந்து ரொம்ப காமாக பேசுவான், ரொம்ப ஜோவியலான டைப். ஸோ இது எல்லாமே வந்து இந்த மூணு டைப்ல நாம சேகரித்து வச்ச அந்த மெமரிஸ், கலெக்ஷன் ஆஃப் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், பிரெயினில் சேவ் ஆகிருக்கும். Delta, theta, alpha. So இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பீட்டா உமன் பீட்டாவாக நாம் மாறுறோம். இப்போ இப்போ இதை வந்து எப்பயுமே ஆல்ஃபாவாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் நாம் கற்றுக்கணும். ஏன்னா இதில் தான் நாம் நம்மளுடைய ஏதாவது ஒரு விஷயத்த நான் சாதிக்கணும்னு நினைக்கிறதும் சரி, இது எனக்கு வேணும்னு மேனிஃபெஸ்டேஷன் வேணும்னு கேட்டு அதை பெற்றுக்கொள்கிறதும் இந்த இடத்துல தான் நடக்குது. ஸோ இதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது என்ன அப்படின்னா தியானம். ஸோ நம்ம எப்பயுமே தொடர்ந்து தியானம் பண்ணோம்னா alpha அப்படின்ற அந்த mind வேவ்லென்த்தில் தான் நம்மளோட பிரெயின் எப்பயுமே செயல்பட்டுட்டு இருக்குமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு பிடிச்ச பிடிச்ச செயலை நாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நாம் alpha வேவ் லென்த்துக்கு நாம் போயிடுவோம் அப்படின்னும் இங்கே சொல்கிறாங்க. இதுதான் வந்து ரொம்ப எல்லாருக்குமே தேவை. எனக்கு வந்து தீட்டா ஸ்டேஜுக்கு போகணும், தவ நிலை பண்ணணும், துரியம் துரியாதிதை பிறவா நிலை, ஸோ அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வாழ்கிறதுக்கு என்ன தேவை? பீட்டா ஸ்டேஜ்லேருந்து alpha அப்படின்னு ஒரு நிலைக்கு நம்மளுடைய பிரெயின் வேவ்ஸ் ஃப்ரீக்குவன்சியை நாம் மெயின்டைன் பண்ணுறது தான் நமக்கு இந்த வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான விஷயமா இருக்க முடியும் இல்லையா? அப்போ தான் வந்து நம்ம நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். இந்த வாழ்க்கை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும். நம்ம வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு தான் ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த மெடிடேஷன். காம்னஸ்ஸாக இருக்கிறது, பாசிட்டிவிட்டியோடு இருக்கிறது. இல்லை மெடிடேஷன் பண்ணுறது பிடிக்கலையா, பாசிட்டிவிட்டியோடு இருக்கிறது. ஏன்னா நம்ம alpha மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம mind வந்து சப்கான்ஷியஸ்குள்ளே போகும். ஸோ அதுக்குள்ளே அந்த லேயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து தேவையில்லாத விஷயத்த எல்லாத்தையுமே நெக்லெக்ட் பண்ணிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை உள்ளே போகும். அதில் எல்லாமே இருக்கும். என்னெல்லாம் சேவாக இருக்கும், என்னை யாரெல்லாம் காயப்படுத்தினது, ஸோ இந்த விஷயம் எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துச்சு, இந்த விஷயம் சந்தோஷத்தை கொடுத்துச்சு, அப்புறம் வந்து நான் இதை ஆகும்னு நினைக்கிறேன், என்னால் ஆக முடியல, எனக்கு இதை நினச்சா பயமாக இருக்குது, நான் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறேன், இது எல்லாமே இந்த சப்கான்ஷியஸ்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து வெளியில் வெளியில் கிளியர் பண்ணிட்டு நாம் என்ன தேவையோ அதை நம்ம சப்கான்ஷியஸ்குள்ளே ஈஸியாக போட்டு நாம் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு தான் இந்த alpha mind அப்படின்றது ஹெல்ப் பண்ணுது. இதான் இன்னைக்கோட வீடியோ. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.